டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் பார்த்து என்ஜாய் பண்ண நாலு தரமான படத்தை பத்தி தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். Yamakaathaghi. ஒரு பணம் அப்படியே எந்திரிச்சு உட்காந்துருதுங்க. அந்த பணத்தை தூக்கவோ அசைக்கவோ கூட முடியலங்க யாராலையும். இந்த படம் வந்து செம ஹாரரான மூவி. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில ஒருத்தர் தான் வேலைக்கு போறாரு அப்படின்னா அந்த குடும்பத்துல உள்ளவங்க அவரை எந்த மாதிரி பாக்குறாங்க, வேலையை விட்டதுக்கு அப்புறம் அவரை எப்படியெல்லாம் கேவலப்படுத்துறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா காமிச்ச படம் தான் வந்து குடும்பஸ்தன். இலங்கையிலிருந்து வர்ற ஒரு ஃபேமிலி தமிழ்நாட்டுக்கு என்ட்ரு ஆனதுக்கு அப்புறம் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளங்களை ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க இந்த படத்துல. Tourist family must watch movie. ஒரு ஐடென்டிக்கல் ட்வின்ஸை கடத்துற ஒரு சைக்கோ வில்லன். எதுக்கு இந்த ஐடென்டிக்கல் ட்வின்ஸை இவங்க கடத்துறாங்க, எதுக்கு கொல்றாங்க, இவங்களோட பேக்கப் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப சூப்பரா காமிச்சிருப்பாங்க. கடைசியில ஒரு ட்விஸ்டோட இந்த படத்தை முடிப்பாங்க. நான் சத்தியமா எதிர்பார்க்கல, மைண்ட் ப்ளோயிங்கா இருந்துச்சு அந்த ட்விஸ்ட். இந்த வருஷத்தோட சிறந்த படம் லெவன்.